தனது கணவரை மாமியார் குடும்பத்தினர் கொலை செய்து விட்டனர் என கலெக்டர் அலுவலகத்தில் மனைவி தனது பிள்ளையுடன் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த கலைஞர் நகர் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் மனைவி துளசிமணி அவருடைய பிள்ளையுடன் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு ஒன்றை அளித்தார். அந்த மனுவில் எனது கணவரான ஆனந்தனை எனது மாமியார் குடும்பத்தினர் சொத்துக்காக 1/3/2025 கொலை செய்துவிட்டனர் எனவும், மேலும் எனக்கு சத்யா, கோபி, சோனியா, டேனியல், ஸ்வேதா, சங்கர், இந்து ஆகிய 7 பேர் மீது சந்தேகம் உள்ளது. மேலும் இவர்களிடையே உரிய விசாரணை மேற்கொண்டு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த 1ஆம் தேதி இரவு கலைஞர் நகர் பகுதியில் ஆனந்தன் தெருவில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்த போது அதே பகுதியைச் சேர்ந்த சிலம்பு என்பவரால் பிளேடால் கழுத்தறுக்கப்பட்டு சுத்தியால் அடித்தும் கொலை செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் திருப்பத்தூர் அருகே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
எஸ்பி இல்லையில டியூட்டி போயிருக்காங்க. டவுன்னா டிஎஸ்பி இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இது ஸ்பெஷல் கேஸாக நீங்களே அனுமதி கொடுங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் நான் போட சொல்கிறேன். ஃபர்தராக போலீஸ் வந்து விசாரிப்பாங்க. அதான்ப்பா நான் விசாரிக்க சொல்கிறேன். தப்பு பண்ணவங்க மேலே ஆக்ஷன்.
உள்ள உள்ள வந்துருமா, உள்ள வாமா.
அதான் விசாரிக்க சொல்கிறேம்மா. எஃப்ஐஆர் போடாமல் இருந்தால் நம்ம சொல்லுங்க, போட்டாங்கன்னா நான் போலீஸ் விசாரிக்கிறேன். உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் போலீஸ் இன்னும் போகலையா? எஸ்பி இல்லையில டியூட்டி போயிருக்காங்க. டவுன்னா டிஎஸ்பி இருப்பாங்க. ஸ்பெஷல் கேஸாக நீங்களே அனுமதி கொடுங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, எஃப்ஐஆர் நான் போட சொல்கிறேன். ஃபர்தராக போலீஸ் வந்து விசாரிப்பாங்க. அதான்ப்பா நான் விசாரிக்க சொல்கிறேன். தப்பு பண்ணவங்க மேலே
என் பேர் துளசிமணி. எங்கள் வீட்டுக்கார் பேர் ஆனந்தன். நான் கலைஞர் நகரில் வசிக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் கொலை 1ஆம் தேதி எங்கள் வீட்டுக்காரர் கொலை பண்ணிட்டாங்க. அவங்க கொலையில் எனக்கு சந்தேகம் இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டு சைடு இருக்கிறவங்களே எங்கள் வீட்டுக்காரர் கொலை பண்ணியிருக்கிறாங்க. சொத்துக்காக கொலை பண்ணியிருக்கிறாங்க. அது முழுசாவே அவங்க யார் குற்றவாளின்றது எனக்கு முழுசாக அவங்க நீங்கள் முழுசாவே கண்டுபிடிச்சி எங்கள் வீட்டுக்கார் கொலைக்கு யார் முழு தண்டனை, யார் குற்றவாளின்றது தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். என் பசங்களை 3 பசங்க இருக்கிறாங்க. எனக்கு எந்த வாழ்வாதாரமும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் தான் எங்கள் பசங்களை பார்த்துருந்தாங்க. எனக்கு அவங்க இருக்க வரைக்கும் எனக்கு என்ன பிரச்சனை, இதுக்கு மேலே வாழ்வாதாரம் இல்லை. என்னுடைய பையன் பசங்களுக்கும் எனக்கும் அவங்க எங்களை எதனா சாக வச்சிருவாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் தான் கூட வந்து எங்களுக்கு நல்லபடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சி கொடுக்கணும். அவங்க எல்லாருமே பண்ணிக்கிறாங்க. எங்கள் மாமியார், எங்கள் மச்சினை, எங்கள் நாத்தனார், அவங்க குடும்பம் அவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. சொத்துக்காக கொலை பண்ணது தான் இது. எங்கள் வீட்டுக்காரர் தானாலாம் சாகலை. அவங்க சொத்துக்காக அவங்க மச்சினை தூண்டுதல், சுவேதா மச்சினை தூண்டுதல் பண்ணி எங்கள் வீட்டுக்காரரை சாக வச்சிருக்கிறாங்க. அதுக்கு எல்லா அதிகாரிகளும் கண்ணோட்டத்துக்கு இது கொண்டு போக அவங்க எல்லாருமே எனக்கு நல்ல தீர்வை கொடுக்கணும். என் பசங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. என் பசங்க நல்லா நான் வளர்க்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் நான்.
இதுக்கு தான் நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும். என் பசங்க எங்கள் மாமியார் குடும்பம் தான் எல்லாமே செஞ்சாங்க. என் மாமியார் தான் ஃபஸ்ட்டு குற்றவாளி. அவங்க தான் அவங்க மருகினை வச்சு, அவங்க மருகினுடைய தம்பியை வச்சு எங்கள் வீட்டுக்காரர் சாக வச்சுக்கிறாங்க. இதுதான் உண்மை. எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடிக்கு சண்டை பிடிக்கும் போது சொல்லுவாங்க, எங்கள் அம்மாட்ட போய் நான் சொத்து கேட்குறேன், எங்கள் சொத்து கொடுக்க மாட்டா, சொத்து கேட்குறேன் சொத்து கொடுக்க மாட்டா. அவங்கள வச்சு போட்டு தள்ளது அவங்க எங்கள் மாமியார் தான். அவங்க தான் முழுக்க முழுக்க அவங்க எங்கள் மாமியார் தான். எங்கள் மாமியாரை கூட்டி நீங்கள் விசாரிச்சிங்கன்னா எல்லா உண்மையும் வருது வெளியே. எனக்கு உண்மை தெரிஞ்சு ஆகணும். என் வீட்டுக்கார் சாவுக்கு இவங்க எல்லாமே காரணம். எதனால எங்கள் வீட்டுக்காரர் கொலை பண்ணாங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு எதனால கொலை, என் பசங்களை நான் எப்படி வளர்க்குறது, என் பசங்க எனக்கு முக்கியம். எங்களுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் கண்டிப்பாக. எல்லா அதிகாரியுமே எனக்கு பாதுகாப்பு வாங்கி கொடுக்கணும். என்னை வீட்டிலேருந்து நைட்டு வெளியே போகணும் முழுக்கிறாங்க. எனக்கு என் வீடு இது, என் வீடு சாவியை கொடுன்னு ஏன் கேட்குறாங்க எங்கள் மாமியார். ஏன் கேட்குறாங்க? எங்கள் வீடு நான் தானே இருக்கணும். எனக்கு நீங்கள் அதெல்லாமே நீங்கள் பண்ணி எனக்கு நல்லபடியாக காப்பாற்றி எங்களுக்கு கொடுக்கணும் நீங்கள் தான்.